ஒரு ஊர்ல ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்துக்கு ஒரு நல்ல குணம் இருந்தது. அந்த மரத்துக்கிட்ட யாராவது வந்து ஏதாவது கேட்டா கண்டிப்பா கொடுத்தனுப்போம். ஆனா அந்த மரம் அதிகமா யாராவது ஏதாவது கேட்டா கொடுத்ததையும் புடுங்கிக்கிட்டு அப்படியே அனுப்பிடும். அதனாலேயே நிறைய பேரு அந்த மரத்தை பிசுனாரி மரம்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் ராமையா அவனால வீட்டுல இருக்க முடியாம பொண்டாட்டி சீத்தம்மா கிட்ட இப்படி சொன்னான். சீத்தம்மா, நான் ஒரு தடவை மரத்துக்கிட்ட போயிட்டு வரேன். என்னங்க எப்ப பார்த்தாலும் மரம் மரம்னே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? வீட்ல நான் ஒருத்தி இருக்கேன். என்னை பத்தி நீங்க கவலையே படாம மரம் மரம்னு அந்த மரத்தையே தேடி போறீங்க. நீங்க என்ன மறந்துட்டீங்க? ஐயோ சீதா, அப்படியெல்லாம் சொல்லாத. நான் எப்படி உன்னை மறக்குவேன்? உன்னை மறந்துட கூடாதுன்னு தான் நான் மரத்துக்கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்றேன். ஆமாங்க, நீங்க மரத்துக்கிட்ட போயிடுவீங்க. கடங்காரங்க வந்து என்ன தானே தொல்லை பண்ணுவாங்க. அப்போ நான் தானே அவங்களுக்கு பதில் சொல்லணும். என்னால வீட்லயே இருக்க முடியல. அப்போ நீயும் என் கூட கிளம்பி மரத்துக்கிட்ட வந்துரு. நானும் உங்க கூட சேர்ந்து மரத்துக்கிட்ட வந்துட்டா அதுக்கப்புறம் கடங்காரங்க வீட்டுக்கு பூட்டு போட்டுருவாங்க. சரி, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு ரங்கையா அந்த மரத்துக்கிட்ட வந்து கவலையோட உக்காந்துருந்தான். விளைச்சல் நல்லா வராததுனால அவன் நஷ்டத்தோட இருந்தான். கடன் வாங்கி வாங்கி கடமே அவன் தலை நிறைய உக்காந்துருந்தது. அம்மா மரம் தாயி, எனக்கு ரெண்டு காளைங்களை கொடு. அந்த காளைங்களை வச்சுக்கிட்டு நான் விவசாயத்தை செஞ்சு என்னோட கடனை தீர்த்துடுறேன் அப்படின்னு கவலையோட கேட்ட உடனே மரத்துல இருந்து ரெண்டு இலைங்க கீழே விழுந்தது. அதை அவன் ஆச்சரியத்தோட பார்த்தான். உடனே அந்த ரெண்டு இலை ரெண்டு காளைங்களா மாறிச்சு. அத பார்த்து அவன் அந்த மரத்தை கையெடுத்து கும்பிட்டான். அம்மா தாயி, நான் அடிக்கடிக்கு குடம் நிறைய தண்ணிய கொண்டு வந்து உங்களுக்கு ஊத்தும் போது நிறைய வேண்டாம் கொஞ்சம் போதும்னு நீங்க பிஸ்னாரியா சொன்ன உடனே அப்படியே இருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா உங்களோட நல்ல குணத்தால இன்னைக்கு என்ன காப்பாத்திருக்கீங்க. நான் எப்பவுமே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப நன்றிம்மா. இத வச்சு என்னோட கடனை தீர்த்துடுறேன். நல்லபடியா விவசாயத்தை செய்யறேன். இப்படி அந்த மரத்துக்கிட்ட சொன்ன மாதிரியே ரெண்டு காளைங்களை வச்சு வயல்ல வேலை செஞ்சு விவசாயம் செய்ய ஆரம்பிச்சான். இந்த விஷயம் ஊரு ஜனங்களுக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஊரு ஜனங்களுக்கு அந்த மரத்தை பார்த்து அதிகமா ஆசை வளர்ந்தது. இப்படி இருக்கும்போது சுகுணம்மா அப்படிங்கிற கிழவி ரங்கையா கிட்ட வந்தாங்க. என்ன பாட்டி, கால்வலின்னு வீட்லயே இருந்தீங்க? ஆமா, என்ன தேடி வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்? ஏம்பா, ஊருக்காரங்க சொன்னது உண்மைதானா? என்ன பாட்டி, அந்த பிஸ்னாரி மரத்தை பத்தி பேசுனீங்களே அதுதானே? ஆமாம்பா, எல்லாரும் அந்த மரத்தை பார்த்து பிசுனாரி மரம்னு சொல்றீங்க. ஆனா எனக்கு அது உண்மைன்னு தோணவே இல்ல. அந்த மரம் தான் காளைங்களை கொடுத்தது. ஆமாப்பா, உனக்கு காளைங்களை கொடுத்து உதவி பண்ணி விவசாயத்துக்கு உதவியா இருந்துச்சுல, அதனாலதான் நானும் அந்த மரத்துக்கிட்ட கேள்வி கேட்கலான்னு இருக்கேன். சரிங்க பாட்டி, பத்திரம், வழியில பார்த்து போங்க.
அப்படின்னு சொன்ன உடனே அந்த பாட்டியும் மரத்துக்கிட்ட வந்தாங்க. மரத்தை பார்த்தாங்க. கையெடுத்து அந்த மரத்தை கும்பிட்டு, இங்க பாருமா, எனக்கு வயசாயிடுச்சு, என் உடம்புல கொஞ்சம் கூட தெம்பு இல்ல. சரி சம்பாதிச்சு சாப்பிடலான்னு பார்த்தா தெம்பு இல்லாததுனால எங்கேயுமே என்னால வேலை செய்ய முடியல அப்படின்னு அந்த பாட்டி மரத்தை கும்பிட்ட உடனே கீழே ஒரு இலை விழுந்துச்சு. பாட்டியும் அதை பார்த்தாங்க. உடனே மரம் கண்ணு திறந்து பார்த்தது. இப்ப சொல்லுங்க சுகுணம்மா, உங்களோட கஷ்டம் என்ன? இங்க பாரு தாயி, எனக்குன்னு யாருமே இல்ல. சரி சொல்லுங்கம்மா, சொல்லுங்க சுகுணம்மா, உங்க கஷ்டம் என்னதா இருந்தாலும் நான் தீர்த்து வைக்கிறேன். எனக்கு மூணு ஆம்பளை பசங்க, அவங்கவுங்க வேலைய பார்த்துக்கிட்டு வாழ்க்கைய பார்த்துட்டு போயிட்டாங்க. என்னன்னு பார்க்க யாருமே இல்ல. நானே உழைச்சு சாப்பிடலான்னு பார்த்தா எனக்கும் வயசாயிடுச்சு, உடம்புல தெம்பு இல்ல, என்னால சம்பாதிக்கவும் முடியல. என் கால் வலிக்கு ஏதாவது மருந்து போடலான்னா வாங்கவும் முடியல. சரி சுகுணம்மா, இப்ப உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க. சரி கேளுங்கம்மா. என்னோட கால் வலிய என்னால தாங்கவே முடியல. என்னோட கை காலு சரி இருந்தா மட்டும்தான் என்னால கொஞ்சமாவது சம்பாதிச்சு சாப்பிட முடியும். நான் என்னோட பசங்களை கூட எதிர்பார்க்காம என்னோட வாழ்க்கைய நானே பாத்துக்குவேன். இங்க பாருங்கம்மா, உங்க பிரச்சனை என்னன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. உடனே உங்க பிரச்சனை உங்களை விட்டு போற மாதிரி நான் பாத்துக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் தாயி. இப்படி சுகுணம்மா பாத்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு ஒலி வந்தது. அந்த ஒலி அவங்க மேல பட்ட உடனே அவங்களுக்குள்ள இருக்கிற அவங்களோட வலி கஷ்டம் எல்லாமே போயிடுச்சு. இப்படி சுகுணம்மா கிட்ட இருந்த வலி எல்லாம் மாயமாயிடுச்சு. இத பார்த்த சுகுணம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அதே ஊர்ல வெங்கட்டையா அப்படின்னு ஒருத்தன் இருந்தா. அவன் ரொம்பவே பேராசை பிடிச்சவன். அவன் எவ்வளவுதான் பேராசை இருந்தாலும் இன்னும் இன்னும் அதிகமா வேணும்னு நினைச்சு ஆசைப்படுறவன். அவன் மரத்தை பார்த்து, என்ன மரம், சில பேரு உன்னை பார்த்து பிசுனாரின்னு சொல்றாங்க, இன்னும் சில பேரு நீ ரொம்ப நல்லவன்னு சொல்றாங்க. எங்க எனக்கு ஒரு தங்க நாணயத்தை கொடு பாக்கலாம் அப்படின்னு அவன் மரத்தை பார்த்து கேட்ட உடனே ஒரு தங்க காயின் கீழே விழுந்தது. உடனே வெங்கட்ராவ் அந்த தங்க நாணயத்தை பார்த்து மறுபடியும் இன்னொரு நாணயம் வேணும் அப்படின்னு கேட்டான். உடனே மரம் இன்னொரு நாணயத்தை கூட கொடுத்தது. இத பார்த்து அவன் ரொம்பவே இன்னும் பேராசைப்பட்டு இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு மேலும் மேலும் கேட்க ஆரம்பிச்சான். இப்படி அவன் நிறுத்தாம கேட்டுக்கிட்டே இருந்ததுனால அவன் கையில இருந்த தங்க காசு கூட அவனை விட்டு மாயமா மறைஞ்சிருச்சு. அப்பதான் மரத்துக்கு கோவம் அதிகமாச்சு. உடனே கண்ணை திறந்து, இங்க பாரு வெங்கையா, நீ ரொம்பவே பேராசை பிடிச்சவன். ஒண்ணு வேணும்னு கேட்ட ஒரு நாணயத்தை கொடுத்த, இன்னும் ஒண்ணு வேணும்னு கேட்ட அதையும் கொடுத்த. குடுக்க குடுக்க பேராசைப்படுறிய, அதனாலதான் அத நானே புடுங்கிக்கிட்டேன். இப்ப பாரு, உன் கையில இருக்கிற தங்கம் கூட மாயமா மறைஞ்சிரும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த தங்கம் கல்லாயிடுச்சு. அவனும் கிழிஞ்சு போன துணிங்களை போட்டுக்கிட்டு பிச்சைக்காரனாவே மாறிக்கிட்டான்.
அதே ஊர்ல சேஷாத்ரி அப்படின்னு பெரும் தீனி தீங்கிறவன் ஒருத்தன் இருந்தான். அம்மா, ஒரு பாத்திரம் நிறைய எனக்கு புளியோகரை கொடுங்க, அதுக்கு கொஞ்சம் காரம் குறைவா இருக்கட்டும், கொடுத்தா கொஞ்சம் சாப்பிட்டு கிளம்பிடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே மரம் கூட அவனுக்கு ஒரு பாத்திரத்துல புளியோகரைய கொடுத்துச்சு. அவனும் அந்த புளியோகரைய சாப்பிட்டு பார்த்தான். எப்படிப்பா இருக்கு புளியோகரை? அந்த புளியோகரை அவ்வளோ நல்லாவே இருக்குல, இதுல காரம் கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கணும். சரி சரி சேஷாத்ரி, உனக்கு காரம் அதிகமா இருக்கிற மாதிரியே செஞ்சு கொடுத்துடுறேன் அப்படி சொல்லி மறுபடியும் ஒரு பாத்திரம் நிறைச்சு புளியோகரைய கொடுத்துச்சு. அவனும் புளியோகரைய சாப்பிட்டு பார்த்தான். ஆனா புளியோகரையில காரம் ரொம்பவே அதிகமா இருந்தது. ஆ, அம்மா தாயே, ரொம்ப தாகமா இருக்கு, தண்ணி குடுங்க. தண்ணியா? எந்த தண்ணி சேஷாத்ரி? போர்வெல் தண்ணியா, ஆத்து தண்ணியா? எந்த தண்ணி வேணும்? எந்த தண்ணி வேணும்னு நீயே சொல்லு. அம்மா தாயே, என்னால காரத்தை தாங்க முடியல, எந்த தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, முதல்ல குடிக்க கொடுங்க, காரம் ரொம்ப அதிகமாகுது, என்ன காப்பாத்துங்கம்மா. இங்க பாரு சேஷாத்ரி, உன்னை காப்பாத்ததான் நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். உனக்கு குடிக்க ஆத்து தண்ணி வேணுமா, கிணத்து தண்ணி வேணுமா? சொல்லு சேஷாத்ரி, உனக்கு காரம் வேற அதிகமாயிட்டு போகுது, உனக்கு காரம் அதிகமாகுது, சீக்கிரமா சொல்லு, எந்த தண்ணியா இருந்தாலும் கொண்டு வந்து கொடுக்கறேன். அம்மா, நீங்க நான் செஞ்ச தப்ப உணரணும்னு தானே இந்த மாதிரி செய்றீங்க, எனக்கு எல்லா விஷயமும் புரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த மரம் சேஷாத்ரிய காப்பாத்தி குடிக்க தண்ணி கொடுத்தது. சேஷாத்ரியும் அந்த தண்ணி குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பி போனான். அப்பதான் அவன் செஞ்ச தப்ப அவன் உணர்ந்தான்.
பிசினாரி சுதாகருக்காக பஞ்சாயத்துல ஊர்க்காரங்க எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்த போது அந்த ஊருக்கு தர்மகர்த்தாவான தர்மையா வந்தாரு. எல்லாரும் அவங்கவுங்க வேலைய பார்க்காம பஞ்சாயத்துல யாருக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க? ஐயா, அந்த பிசினாரி சுதாகர் சொன்ன அறிவிப்ப நீங்க பாக்கலையா? சித்தையா, அந்த சுதாகர் பிசினாரித்தனத்துல முத்தி போன வெண்டக்கா அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரியும் தானே? அதை கேட்டு எல்லாரும் ஆமா தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அதை தெரிஞ்சிருந்தும் அரை மணி நேரமா அவனுக்காக நீங்க பஞ்சாயத்துல காத்துக்கிட்டு இருக்கிறத பாக்கும்போது நீங்க பைத்தியக்காரங்கன்றது எனக்கு தெரியுது. அப்படி இல்லைங்கய்யா, அந்த சுதாகர் அறிவிப்ப அறிவிக்கும் போது ஊர்ல இருக்கிற எல்லாரும் பஞ்சாயத்துக்கு வரணும், உங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல செய்தியை சொல்ல போறேன் அப்படின்னு சொன்னதுனால நாங்க வேற வழி இல்லாம வந்திருக்கோம். அவன் பிசினாரின்னு தெரிஞ்சிருந்தோம் அவன் வர சொன்னான் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக பொம்பளைங்க எல்லாரும் வீட்டு வேலையை விட்டுட்டு வந்திருக்கீங்க, ஆம்பளைங்க எல்லாரும் உங்க உங்க வயல் வேலையை விட்டுட்டு வந்திருக்கீங்க. அந்த அளவுக்கு அவன் என்ன நல்ல செய்தியை சொல்ல போறான்னு நினைக்கிறீங்க நீங்க? அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தாங்க ஐயா நாங்க எல்லாம் ஆர்வமா இங்க வந்திருக்கோம். சரி சித்தையா, நான் டவுனுக்கு போக வேண்டியிருக்கு. நீங்க டவுன்ல இருந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா சொல்லி அனுப்புங்க ஐயா. அந்த பிசினாரி சுதாகர் அப்படி என்ன நல்ல செய்தியை சொன்னாங்கிறத வீட்டுக்கு வந்து சொல்றேன். சரி சித்தையா.
அப்படி தர்மையா அங்கிருந்து போயிட்டாரு. ஊர்க்காரங்க எல்லாரும் பிசினாரி சுதாகர் என்ன சொல்ல போறனோ என்னவோ அப்படின்னு ஆசையா காத்துக்கிட்டு இருந்தாங்க. டவுனுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்த தர்மையா பிசினாரி சுதாகர் அப்படி என்ன நல்ல செய்தியை சொல்ல போறனோ அப்படின்னு கேக்குற ஆர்வத்துல யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சிருந்து பஞ்சாயத்தையே பாத்துக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துலதான் பிசினாரி சுதாகர் பஞ்சாயத்துக்கு வந்தான். அத பார்த்து ஊருக்காரங்க வாழைப்பழத்தை பார்த்த உடனே குரங்குங்க எந்த அளவுக்கு சந்தோஷப்படுமோ அந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டாங்க. எனக்கு தெரியும், நான் சொல்ல போற நல்ல செய்தியை கேட்கறதுக்காக தான் எல்லாரும் ரொம்ப ஆர்வமா இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு. அந்த நல்ல செய்தியை நான் சொல்ல போறேன், எல்லாருமே கேளுங்க. எல்லாரும் சுதாகரை கவனமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. மூணு நாள்ல நம்ம ஊர்க்காரங்களுக்கு நான் ஒரு விருந்து சாப்பாடு கொடுக்க போறேன். அது கேட்ட ஊர்க்காரங்க ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. ஒளிஞ்சிருந்து பாத்துக்கிட்டு இருந்த தர்மையாவும் ஆச்சரியப்பட்டாரு. இத்தனை நாள் என்ன சுதாகர் ஒரு சோம்பேறின்னு சொல்லுவீங்கல்ல, மூணாவது நாள் நான் வைக்கிற விருந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்பவே ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன், மூணாவது நாள் நான் வைக்கிற விருந்துக்கு எல்லாரும் வரணும். கஷ்டம்னு யாராவது உன் வீட்டுக்கு வந்தா அவங்களுக்காக ஒத்த ரூபா கூட செலவு பண்ண மாட்டேன். இதுல இவ்ளோ பணம் செலவு பண்ணி எங்களுக்கு விருந்து சாப்பாடு வைக்கிறேன்னா நம்ப முடியல. என்ன நம்புங்க, மூணாவது நாள் எல்லாருக்கும் விருந்து கொடுக்கறேன். நான் பிசினாரி இல்லங்கிறத நிரூபிக்கிறேன். என் பேச்ச மதிச்சு எல்லாரும் என் வீட்டுக்கு விருந்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சுதாகர் அங்கிருந்து போயிட்டான். ஊர்க்காரங்க எல்லாரும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. வீட்டுக்கு போன சுதாகர் ரொம்பவும் கவலையா அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு இருந்தான். அவன் அவனுடைய மனைவியான வைதேகியும் பொண்ணு சாந்தினியும் என்னாச்சோன்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. புருஷன் என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கான்னு வைதேகிக்கு ஒண்ணுமே புரியல. அப்பா எதுக்காக வீட்டை சுத்தி சுத்தி வராரு அப்படின்னு சாந்தினிக்கும் எதுவுமே புரியல. அம்மா, அப்பாக்கு என்னாச்சு, ஏன் இப்படி சுத்திக்கிட்டு இருக்காரு? எனக்கு மட்டும் என்னம்மா தெரியும், தெரிஞ்சிருந்தா நானே உன்கிட்ட சொல்லிருப்பேன்ல. அப்பா ஏன் இப்படி சுத்திக்கிட்டு இருக்கிறாருன்னு கேளுமா. ஏங்க என்னாச்சு, எதுக்கு இப்படி சுத்திக்கிட்டு இருக்கீங்க? வைதேகி, கொஞ்ச நேரம் என்ன யோசிக்க விடு. எனக்கு பெரிய யோசனையெல்லாம் இருக்கு. ஒரு ரூபா கூட செலவு பண்ணாம ஊர்க்காரங்க எல்லாருக்குமே விருந்து சாப்பாடு எப்படி போடுறதுன்னு யோசிச்சு பாக்குறேன். ஒரு யோசனை கூட வரமாட்டேங்குது. அதான் யோசிச்சு யோசிச்சு நான் இப்படியே சுத்திக்கிட்டே இருக்கேன். அப்படின்னா உண்மையிலே ஊர்க்காரங்களுக்கு நல்ல விருந்து போட போறது இல்லையா? உன் கண்ணுக்கு நான் என்ன பைத்தியக்கார மாதிரி தெரியறேன வைதேகி? என்னங்க நீங்க, என் கண்ணுக்கு நீங்க ஏன் பைத்தியக்கார மாதிரி தெரிய போறீங்க? ஊர்க்காரங்க எல்லாருக்கும் விருந்து சாப்பாடு கொடுக்கறேன்னு சொன்னது நீங்க தான், நான் இல்ல. இப்போ செலவே பண்ணாம விருந்து எப்படி போடுறது அப்படின்னு நீங்க தானே யோசிக்கிறீங்க. வைதேகி, சும்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்காம பொண்ணை கூட்டிக்கிட்டு உள்ள போ அப்படின்னு சுதாகர் சொல்லும் போது அவனுக்கு ஒரு யோசனையும் வந்துச்சு. அவன் சந்தோஷமா, ஆஹா சுதாகரு, உனக்கு வந்திருக்கிற யோசனையில ஊர்க்காரங்க யாரும் விருந்து சாப்பாட்டுக்கு வர முடியாம உன்னால செய்ய முடியும். சரி சரி, நீ பொண்ணை கூட்டிக்கிட்டு உள்ள போ, நான் வேலைய ஆரம்பிக்கிறேன்.
எதுக்குங்க இவ்ளோ கஷ்டம்? உங்க கஞ்ச புத்தியால இத்தனை நாளா நீங்க நிறைய பணத்தை சேர்த்து வச்சிருக்கீங்கல்ல, அதுல கொஞ்சம் பணத்தை செலவு பண்ணி ஊர்க்காரங்களுக்கு விருந்து சாப்பாடு கொடுங்க, அவங்களும் சந்தோஷப்படுவாங்க, பிரச்சனையும் தீந்துரும் இல்லையா? எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது இது எல்லாம் எனக்கு நல்லா தெரியும் வைதேகி. நீ பொண்ணை கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள போ, மத்தது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு வீட்ல இருந்து கிளம்பி தெருவுல நடந்து போய்கிட்டே, ஒருத்தங்களுக்கு தெரியாம இன்னொருத்தங்கள பத்தி தப்பு தப்பா சொன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துரும். அதனால யாரும் விருந்து சாப்பாட்டுக்கு வரவே மாட்டாங்க. அதனால என்கிட்ட இருக்கிற பணமும் செலவாக போறதில்ல. இன்னொரு தடவை ஊர்க்காரங்க விருந்து வைக்க சொல்லி கேட்கவும் போறதில்ல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருந்த சுதாகருக்கு ஒரு மரத்துக்கு கீழே காய்கறி வண்டியை வச்சு காய்கறி வித்துக்கிட்டு இருந்த சாவித்ரி அம்மா தெரிஞ்சாங்க. வேலையை இந்த சாவித்ரி கிட்ட இருந்தே ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சாவித்ரி கிட்ட போனா சுதாகர். ஓ, மூணு நாளுக்கு அப்புறம் நீங்க விருந்து கொடுக்க போறீங்கல்ல, அதுக்கு காய்கறிக்கு சொல்லிட்டு போலான்னு வந்தீங்களா தம்பி? சொல்லுங்க, உங்களுக்கு என்ன காய்கறி வேணும்? உன்கிட்ட காய்கறி நல்லா இருக்காதுன்னு அந்த ரங்கம்மா சொன்னாங்களே, உண்மையா சாவித்ரி அம்மா? அதை கேட்டதும் ரங்கம்மா மேல சாவித்ரி அம்மாக்கு கோவம் வந்துச்சு. அவ ஒரு வீணா போனவ. சுதாகர் தம்பி, அவ சொல்றதெல்லாம் கேட்காதீங்க. நான் விக்கிற காய்கறி எல்லாமே ரொம்பவும் நல்ல காய்கறி தான். வேணும்னா நீங்களே பாருங்க. சொல்லுங்க, உங்களுக்கு என்ன காய்கறி வேணும்னு. விருந்தன்னைக்கு எல்லா காய்கறியும் வாங்கிட்டு வந்து நேரா வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துடுறேன். அட ரங்கம்மாவும் இதத்தான் சொன்னாங்க சாவித்ரி அம்மா. அந்த சாவித்ரி கிட்ட போனா அவ பூச்சி பிடிச்ச வாடி போன காய்கறி எல்லாம் வச்சுக்கிட்டு என்கிட்ட தான் ரொம்ப நல்ல காய்கறி இருக்குன்னு பொய் சொல்லுவான்னு சொன்னாங்க. நான் யார் சொல்றத நம்புறது? நீ சொல்றத நம்புறதா, அவங்க சொல்றத நம்புறதா? நீயே சொல்லு சாவித்ரி அம்மா அப்படின்னு சொல்லி சுதாகர் அங்கிருந்து போயிட்டான். ரங்கம்மா மேல சாவித்ரி அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. ஒரு நொடி கூட தாமதிக்காம உடனே வண்டியை எடுத்துக்கிட்டு ரங்கம்மாவோட வீட்டுக்கு வந்தாங்க. ரெண்டு பேருமே பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சாங்க. கடைசியில ஒருத்தங்க முடிய ஒருத்தங்க புடிச்சுக்கிட்டு சண்டை போட்டாங்க. இது எல்லாத்தையுமே தூரத்துல நின்னு பாத்துக்கிட்டு இருந்த சுதாகர் சிரிச்சுக்கிட்டு அங்கிருந்து வேற இடத்துக்கு கிளம்புனான். கொஞ்ச நேரத்துல அவன் வயல் கிட்ட வந்தான். வயல்கரையில உட்காந்துக்கிட்டு வீரையா சித்தையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து, நீங்க ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா? என்ன சுதாகர் திடீர்னு வயல் பக்கம் வந்திருக்க? ஒண்ணுல சித்தையா, உன் வயல்ல விளையிற அரிசியில சாப்பாடு செஞ்சா சுவையா இருக்குமாமே. அதை கேட்டு வீரையாவுக்கு கோவம் வந்துச்சு. ஐயோ வீரையா, உன் வயல்லையும் விளைச்சல் நல்லாதான் விளையுது. ஆனா ஆனா இல்ல கீனா இல்ல, என்னோட வயல்லையும் விளைச்சல் நான் நல்லாதான் விளைய வைக்கிறேன். நீ என்கிட்ட தான் அரிசி வாங்கணும். சித்தைய விட ஒரு ரூபாய் கம்மியா கொடுக்குறேன். இல்ல இல்ல சுதாகர், நான் பத்து ரூபாய் கம்மியா கொடுக்குறேன். அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சுதாகர் அங்கிருந்து போயிட்டான். வீரையா சித்தையா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தங்க இன்னொருத்தங்க அடிச்சுக்கிட்டாங்க. இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த சுதாகர் மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டான். அப்படி அடுத்த ரெண்டு நாள்ல ஊர்க்காரங்க எல்லாருக்குள்ளேயும் சண்டையை மூட்டி விட்டான் சுதாகர். எப்பவுமே ஒன்னோட ஒன்னா சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்த ஊர்ஜனங்க எல்லாருமே இப்போ சுதாகர் சண்டையை மூட்டி விட்டதுனால ஒருத்தங்க பார்த்து இன்னொருத்தங்க முகத்தை திருப்பிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க.
சுதாகர் இது எல்லாத்தையுமே பார்த்து சந்தோஷப்பட்டு, அப்பாடா எல்லாரும் கோவமா இருக்காங்க, ஒருத்தங்க மேல ஒருத்தங்க பகையோட இருக்காங்க போல. அப்படின்னா இந்த கோவத்துல நான் குடுக்கறேன்னு சொன்ன விருந்த பத்தி ஞாபகமே இருக்காது. யாரும் விருந்துக்கு என் வீட்டுக்கு வரப்போறதும் கிடையாது. அதனால என்கிட்ட இருக்கிற பணமும் செலவாக போறது கிடையாது அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ராத்திரி நேரம் சுதாகர் வீட்டு வாசல்ல கைத்துக்கட்டல் போட்டு நிம்மதியா படுத்து தூங்குனான். சாந்தினியும் வைதேகியும் உள்ள படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில மூணாவது நாள் சுதாகர் எல்லாருக்கும் விருந்து சாப்பாடு போடுறேன்னு சொன்ன நாள். அந்த விஷயத்த மறந்து போய் அவன் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தான். ஆனா ஊர்க்காரங்க மட்டும் பிசினாரி சுதாகரோட வீட்டுக்கு விருந்துக்கு வந்தாங்க. கட்டில சுத்தி நின்னுக்கிட்டாங்க. சுதாகர் தம்பி, இன்னைக்கு மூணாவது நாள் விருந்து சாப்பாடு கொடுக்க போறேன்னு சொன்னீங்களே, எழுந்துறீங்க. ஆமா சுதாகர் தம்பி, சீக்கிரம் எழுந்திருச்சு எங்களுக்கு விருந்து சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சுதாகரை எழுப்புனாங்க. எழுந்திருச்சு பார்த்த சுதாகர் ஊரை சுத்தி ஊஜனங்க நின்னுக்கிட்டு இருக்கிறத பார்த்து ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டான். என்ன ஊர்க்காரங்க எல்லாரும் கிளம்பி இங்க வந்து என்ன சுத்தி நின்னுக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு நீங்க எல்லாருக்குமே விருந்து கொடுக்கறேன்னு சொன்னீங்கல்ல, அதான் ஊர்க்காரங்க எல்லாம் வந்திருக்கோம் அப்படின்னு ஊர்க்காரங்க எல்லாரும் சொன்னதை பார்த்து சுதாகர் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டு வேற வழி இல்லாம இது வரைக்கும் அவன் சேர்த்து வச்சிருந்த பணத்தை பெட்டியிலிருந்து எடுத்து தேவையான பொருட்களை வாங்கி ஊர்க்காரங்களுக்கு விருந்து சாப்பாடும் போட்டான். ஊர்க்காரங்க எல்லாரும் பிசினாரியான சுதாகர் கொடுக்கற விருந்து நல்லாதான் இருக்குன்னு வயிறார சாப்பிட்டாங்க. ஆனா பணம் செலவானதுனால பாவம் சுதாகர் அழுமூஞ்சா நின்னுக்கிட்டு இருந்தான். ஆனா வைதேகியும் சாந்தினியும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் மறுபடியும் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.